حسبي ربي جل الله.
ஒரு ஜமாஅத்தை இஸ்லாமி, ஒரு ஜாக்கு ஜோக்கு இவர்கள் போன்ற ஆட்களின் காரணமாக முஸ்லிம்களுடைய ஈமானுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்களை பற்றி நல்ல மதிப்பு வைத்திருந்த ஒரு முஸ்லிமுடைய மனசுல நம்மள மாதிரி ஆளுதான் அப்படின்னு சொல்லும்போ அவன் மனசுல பாதிப்பு. இதை விட என்னங்க கொடூரம்! இதை ஒரு காஃபிர் செய்ய மாட்டான், இதை ஒரு கிறிஸ்தவன் செய்ய மாட்டான், இதை ஒரு ஹிந்து செய்ய மாட்டான். ஆனால் இன்றைக்கு முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய வஹாபிகள் செய்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய ஹபீப், தன்னுடைய நூறாகின்ற, தன்னுடைய ஒளியாகின்ற முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்களுடைய சிறப்பை மென்மேலும் மென்மேலும் உயர்த்தி கொண்டிருப்பான். வலவு கரிகள் காஃபிரூன், அது அவர்களுக்கு பிடிக்காம இருந்தாலும் சரி அல்லாஹ் சிறப்பை உயர்த்துவான். சயக்கூன ஃபி ஆகிரி ஜமான், கடைசி காலகட்டத்தில் உருவாகும் தஜ்ஜாலூன கத்தாபூன. நமக்கு ஒரு தஜ்ஜால தான் தெரியும், ஒத்த கண்ணன் தஜ்ஜால் இல்லை. அந்த தஜ்ஜாலுடைய வருகையை அறிவிக்கக்கூடிய பைலட் தஜ்ஜால்கள் வந்து கொண்டே இருப்பாங்க. சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸுங்க. தஜ்ஜால்னு அர்த்தம் என்ன? பொய்யை உண்மை மாதிரி காட்டக்கூடிய ஆட்கள். கத்தாபூன, காதிபூன்னு சொல்லல, காதிபூன்னு சொல்லல. காதிபூன்னா பொய்யர்கள்னு அர்த்தம். கத்தாபூன்னு சொன்னா பொய் தான் அங்க வேலை. கத்தாபூன வடிகட்டிய பொய்யர்கள், மிகப்பெரிய பொய்யர்கள் வருவார்கள். வந்து என்ன சொல்லுவாங்க? தராவீஹ் எட்டு ரக்கத்துன்னு சொல்லுவாங்க, ஜியாரத்திற்கு போகாதீர்கள்னு சொல்லுவாங்க, அவுலியாக்களுக்கு கராமத் இல்லை என்று சொல்லுவார்கள், நபிகள் நாயகம் நம்மை போன்ற ஆள்னு சொல்லுவாங்க, சஹாபாக்களை பின்பற்ற வேண்டாம் என்று சொல்லுவார்கள், முன்னோர்களை பின்பற்ற வேண்டாம் என்று சொல்லுவார்கள். இது நபிகள் நாயகம் சொல்றாங்க. யஅ்தூனக்கும் மினல் அஹாதீஸ், சில விஷயங்களை சில வார்த்தைகளை உங்களுக்கு கொண்டு வருவாங்க. எப்படிப்பட்ட வார்த்தை? பிமாலம் தஸ்மஉ அன்தும் வலா ஆபாஉக்கும், நீங்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள், உங்களுடைய முன்னோர்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இப்ப இந்த சபையில அறுபது வயசு எழுபது வயசு ஆட்கள்லாம் இருப்பீங்களா இல்லையா? அவங்க சின்ன வயசுல இந்த ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது தராவீஹ் எட்டு ரக்காயத்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது நமக்கு வாழக்கூடிய சாட்சிகள் இவைகள்.
நபிகள் நான் சொன்ன அதே வார்த்தை நீங்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, உங்களுடைய முன்னோர்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இப்ப நம்மவும் கேள்விப்பட இல்லை, நம்மளோட வயசு மூத்த ஆட்களும் கேள்விப்பட இல்லை, அவங்களுக்கு முன்னோர்களும் கேள்விப்பட இல்லை. பிமாலம் தஸ்மஉ அன்தும், நீங்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள், வல ஆபாவுக்கும் உங்களுடைய முன்னோர்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இப்படி வந்தா நம்ம என்ன செய்யணும்? உங்க கூட போய் சே சேர்ந்திருக்கணுமா? அவங்க கூட அஸ்ஸலாமு அலைக்கும் முசாபத்து செய்து அவங்க கூட பழகணுமா? அல்ல அவங்களோடு நல்ல அழகான முறையில வாழணுமா? ஈயாக்கும் வ ஈயாஹும். நபிகள் நாயகம் நம்மீது கருணை கொண்டவர்கள் சய்யிதுனா ரசூலுல்லாஹி. தன்னுடைய உம்மத்துகள் வழிகட்டவர்களுடைய வலைகளில் சென்று விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி எச்சரிக்கிறார்கள். ஈயாக்கும் வ ஈயாஹும், அவர்களை விட்டும் உங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அவங்களோடு எந்த விதமான தொடர்பும் வேண்டாம், எந்த விதமான தொடர்பும் வேண்டவே வேண்டாம். லா யதில்லூனக்கும் வலா யஃப்தினூனக்கும், அவர்கள் உங்களை வழிகளா யுதில்லூனக்கும், உங்களை வழிகெடுத்தும் விட வேண்டாம், உங்களை குழப்பத்திலும் ஆக்கிவிட வேண்டாம். எவ்வளவு அருமையான ஹதீஸ்! இந்த ஒரு ஹதீஸை வைத்து நாம் சிந்தித்து பார்த்தால் அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅத்திற்கு மாற்றமாக செயல்படக்கூடிய அவன் எந்த பெயர்ல இருக்கட்டும்.
لا تحزن إن الله معنا، لا تحزن إن الله معنا.